குழந்தைகளுக்கான ஷூட்டிங் ஏன் இதை பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னா, உலகத்தில் மிகப்பெரிய பேரின்பமாக இருக்கக்கூடியது குழந்தைகளின் செயல் நுணுக்கம், செயல் நுட்பம்தான்.
அந்த அளவுக்கு எல்லாம் எங்க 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 கோடம்பாக்கம்
ஒரு பெற்றோர்கள் அப்படிங்கிறதுக்கு எது அடையாளம்னா குழந்தைகள் தான்.
அந்த டேக்கு தான்.
அதனால தான் நாங்கள் குழந்தைகளை மனிதனின் தந்தைன்னு சொல்கிறோம். ஒரு குழந்தை ஒரு செயலை செய்யும் பொழுது அது முழுமையான செயல் இயக்கத்தை வெளிப்படுத்துகிறது. அந்த செயல் இயக்கம் பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி இன்பத்தை கொடுக்கிறது. அப்ப ஒவ்வொரு சூழலிலும், ஒவ்வொரு காலகட்டத்திலும், ஒவ்வொரு மாத நிகழ்விலும் அந்த குழந்தைகளுடைய செயல் நுட்பங்கள் ஆச்சரியத்தை கொடுக்கிறது. இது நமக்கு எப்போ உணர முடியும்னா, அந்த குழந்தை அடுத்த மைல்ஸ்டோன் சொல்லக்கூடிய அடுத்த கட்டத்தை அடையும் பொழுது பழைய கட்டத்தில் என்ன நிகழ்வெல்லாம் இன்பத்தை கொடுத்தது என்று உணர முடியும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இன்னைக்கு ஒருவர் என்னுடைய நண்பருடைய ஒரு சின்ன நிகழ்வை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்து அந்த பெண் இன்னைக்கு +2 படிக்கிற ரேஞ்சில் இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட அந்த +2 படிக்கக்கூடிய அம்மாவுடைய இளம் வயதில் பேசிய பேச்சை அந்த காலத்துல டேப் ரெக்கார்டில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த பேச்சை எனக்கு போட்டு காமிச்சிருந்தாங்க. மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இன்னைக்கு அந்த பெண் ஒரு பாட்டி அளவுக்கு முதிர்ந்தாலும் அந்த குழந்தையுடைய பேச்சின்பம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது. ஏன் தன்னுடைய சந்ததிக்கும் கூட நான் எப்படி பேசினேன் பார்த்தாயா இளம் வயதில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டேப் வாய்ஸை ஆடியோ வாய்ஸை கேட்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. அதனாலதான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஒரு குழந்தையை ஒரு அடையாளத்துக்காகவோ அல்லது ஆசைக்காகவோ அதை போட்டோகிராஃபி பண்ணுவதை விட அந்த குழந்தைகளின் இயல்பான தன்மைகள், இயல்பான நுட்பங்களை போட்டோ பண்ணி அதை வீடியோ பண்ணி பின்னாளில் அதை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய மகிழ்ச்சி ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. அதனால தான் இந்த ஸ்டார்வின் ஸ்டுடியோவில் குழந்தைகளுக்கான இளைய ஷூட் நிகழ்வு, அதாவது ஜூனியர் ஷூட்டிங் அப்படிங்கிற மாதிரியும் கிட் ஷூட்டிங் மாதிரியும் இந்த ஒரு செயல் அமைப்பை உருவாக்கி, செயல் திட்டத்தை உருவாக்கி அது சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு வருகின்றனர். ஆகவேதான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, சென்னை அப்படிங்கிறது சினிமாவுக்கு புகழ்பெற்ற இடம். அதுவும் கோடம்பாக்கம் அதனுடைய பிறப்பிடம். ஆனால் கோடம்பாக்கத்து பக்கத்திலே ஒரு நுங்கம்பாக்கம், நுங்கம்பாக்கத்தில் ஒரு கோடம்பாக்கம் தான் ஸ்டார்வின் ஸ்டுடியோ. உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நிகழ்வுகளை எப்பொழுதும் எதிர்காலத்தில் காண்பதற்கு ஒரு அற்புத நிகழ்வு தான் இந்த சிறப்பு இடம்.